புதல்வரை பெறுதல் என்ற தொனியோடு வருகின்றார் செல்வி ஆகாஷியா சிவபாலசிங்கம்.
புதல்வரை பெறுதல். எல்லோருக்கும் வணக்கம். ஒருவர் அடைய வேண்டிய பேர்களுள் மிகச்சிறந்த பேறு யாதெனின் பண்பிலும் அறிவிலும் சிறந்த பிள்ளைகளை பெறுதலாகும். எந்த பிள்ளையும் பிறக்கும் போது அவ்வாறு பிறப்பதில்லை. பெறும் அவற்றுள் யாம் அறிவது இல்லை, அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. தந்தை மகட்காற்றும் உதவி அவையத்து முந்தி இருப்பச் செயல். ஒரு தந்தை தமது பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய முக்கிய கடமை யாதெனில் தமது பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி கொடுத்து அறிவுள்ள பிள்ளையாக்குதல் ஆகும். தமது பிள்ளை எந்த துறையில் அதிக விருப்பம் காட்டுகின்றாரோ அந்த ஆற்றலை மேலும் வளர்த்து அப்போது ஏற்படும் இடையூறுகளை வெல்லும் வளர்த்து கற்றோர் சபையில் அமர செய்தலாகும். தந்தை மகட்காற்றும் உதவி இவன் தந்தை என்னோட்டான் கொல்லெனும் சொல். எதற்கும் பிள்ளைகளாகிய நாம் நமது பெற்றோர் நமக்கு செய்த நன்மைக்கு கைமாறா யாதெனில் இவ்வாறான பிள்ளையை தம் புதல்வராக பெற இந்த பெற்றோர் என்ன தவம் செய்தார்களோ என்று பிறர் வியக்கும் வண்ணம் நாம் வாழ வேண்டும். இவ்வாறா தம் புதல்வர் பண்பு நிறைந்தவர், அறிவு நிறைந்தவர் என்று மற்றவர்கள் புகழ கேட்ட தாய் தன் அப்பிள்ளையை பெறும்போது பெற்ற சந்தோஷத்தை போல் பன்மடங்கு சந்தோஷம் அடைவாள். ஈன்ற பொழுதில் பெரிதுவர்க்கம் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய். நன்றி, வணக்கம்.
அருமை, அருமை. அழகாக மனனம் செய்திருக்கின்றார் எனது சொந்தக்காரர், ஊர்க்காரரின் பிள்ளை. மீண்டும் ஒரு முறை கரகோஷ மழை ஒலியட்டும்.